சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ரூபாய் இரண்டாயிரம் பயண அட்டை அறிமுகம். சென்னையில் இனி ஏசி பேருந்துகளிலும் பயணிக்கலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சென்னையில் ஏசி உள்பட அனைத்து மாநகர பேருந்துகளிலும் பயணிக்க ரூபாய் இரண்டாயிரம் மாதாந்திர பயண அட்டையை அமைச்சர் சிவசங்கர் அறிமுகம் செய்து வைத்தார். சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் ஐம்பது ஏசி பேருந்துகளும் பயன்பாட்டில் உள்ளது. இந்த ஏசி பேருந்துகள் பெரும்பாலும் கிளாம்பாக்கம், திருப்போரூர், நாவலூர் போன்ற ஐடி நிறுவனங்கள் அதிகமாக உள்ள பகுதிகளை மையப்படுத்தி இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது ஆயிரம் ரூபாய் கட்டணத்தில் மாதம் முழுவதும் ஏசி பேருந்துகள் நீங்கலாக மற்ற அனைத்து பேருந்துகளிலும் விருப்பம் போல் பயணம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஏசி பேருந்துகளிலும் விருப்பம் போல் பயணம் செய்யும் திட்டத்தை கொண்டு வர பயணிகளிடையே தொடர் கோரிக்கை இருந்து வருகிறது. விரைவில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் அறுநூத்தி ஐம்பது மின்சார பேருந்துகள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட உள்ளது. அதில் குறிப்பாக இருநூத்தி இருபத்தி ஐந்து ஏசி பேருந்துகளும் வரவுள்ளது. தற்போது எழுபத்தி ஐயாயிரம் பயணிகள் ஒரு மாதத்திற்கு சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ரூபாய் ஆயிரம் செலுத்தி விருப்பம் போல் பயணம் செய்யும் அட்டையின் மூலம் ஏசி பேருந்து அல்லாத சாதாரண மற்றும் டீலக்ஸ் பேருந்துகளில் பயணம் செய்து வரும் நிலையில் சென்னையில் ஏசி உள்பட அனைத்து மாநகர பேருந்துகளிலும் பயணிக்க ரூபாய் இரண்டாயிரம் மாதாந்திர பயண அட்டையை அமைச்சர் சிவசங்கர் அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிலையில் சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் ஐம்பது ஏசி பேருந்துகளும் பயன்பாட்டில் உள்ளது. இந்த ஏசி பேருந்துகள் பெரும்பாலும் கிளாம்பாக்கம், திருப்போரூர், நாவலூர் போன்ற ஐடி நிறுவனங்கள் அதிகமாக உள்ள பகுதிகளை மையப்படுத்தி இயக்கப்பட்டு வருகிறது. தற்போது ஆயிரம் ரூபாய் கட்டணத்தில் மாதம் முழுவதும் ஏசி பேருந்துகள் நீங்கலாக மற்ற அனைத்து பேருந்துகளிலும் விருப்பம் போல் பயணம் செய்யும் முறை நடைமுறையில் இருந்து வருகிறது. தற்போது எழுபத்தி ஐயாயிரம் பயணிகள் ஒரு மாதத்திற்கு சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ரூபாய் ஆயிரம் செலுத்தி விருப்பம் போல் பயணம் செய்யும் அட்டையின் மூலம் ஏசி பேருந்து அல்லாத சாதாரண மற்றும் டீலக்ஸ் பேருந்துகளில் பயணம் செய்து வரும் நிலையில் சென்னையில் ஏசி உள்பட அனைத்து மாநகர பேருந்துகளிலும் பயணிக்க ரூபாய் இரண்டாயிரம் மாதாந்திர பயண அட்டையை அமைச்சர் சிவசங்கர் அறிமுகம் செய்து வைத்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.